Hi, hello, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நாம் இப்போ ஒரு சூப்பரான அருமையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து சாதத்துக்கு சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நான் கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை க பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு வாணலி எடுத்துட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்காங்க. கொஞ்சம் போல் கடுகு, கொஞ்சம் போல் வெந்தயம், கொஞ்சம் போல் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு போன வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஆனியன் வந்து நல்லா வே பொன்னிறமாக வதங்கட்டுங்க. பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி மேஷ் ஆகிறதுக்கு கொஞ்சம் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகட்டும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த வெண்டைக்காய் வந்து அந்த கொழகொழப்பு தன்மையோட தாங்க நம்ம சாப்பிட்ணும். அதனால கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு இப்போ லிட்டை போட்டு மூடி வச்சிடலாங்க. லிட்டை போட்டு ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதுங்க. பாருங்க, இப்போ நம்ம ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம க மசாலா பொடியை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி வீட்டில் ரெடி பண்ணது, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஆல்ரெடி நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோங்க. அதனால் வதக்கிட்டு இந்த கொழகொழப்போடவே நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இந்த கொழகொழப்பு தன்மையோடு சாப்பிட்டாதான் நமக்கு வந்து எல்லா சத்துக்களுமே நம்ம உடம்புக்கு வருங்க. இது வந்து அப்படி இல்லைன்னா அதை வதக்கிட்டோம்னா அது வீணாதாங்க போயிடும். ஸோ இந்த மாதிரி கொழகொழப்பு இருக்கணும். லிட்டை போட்டு மூடி வச்சிடலாங்க. அது வேகிறதுக்குள்ள நம்ம தேங்காவை க அரைச்சி வச்சுக்கலாங்க. ஒரு துண்டு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு, இப்போ நல்லா வந்துருச்சு. பாருங்க, இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் போல் புளி கரைசலை ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக போடுங்க, நிறைய புளி போட்டு புளிப்பாக்கிடாதீங்க. கொஞ்சமாக போட்டு இதை கலரி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுதை இதோட சேர்த்துக்கலாங்க. இது வந்து குருமா மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சப்பாத்திக்கு ச சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த கொழகொழப்பு தன்மையோடு இருக்குங்க. இது வந்து தேங்காய் ஊற்றின பிறகு ஒரு ரெண்டு மூணு கொதி தாங்க வரணும். ரொம்ப கொதி வந்ததுன்னா அப்படியே திரிஞ்சு போயிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நாம் இறக்கிடலாங்க. இப்போ வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு இதெல்லாம் சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தோசை வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். ஹெல்த்தியாக இருங்க. நன்றி.